அனைவருக்கும் வணக்கம். திருவாசகம் திருச்சதகம் மெய் உணர்தல் பகுதியிலே உள்ள பத்து பாடல்களுக்கான விளக்கங்களையும் அதனுடைய சுவைகளையும் பார்க்க இருக்கின்றோம். ஓம் நமச்சிவாய. மெய்தான் அரும்பி விதிர் விதித்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையா என்னை கண்டுகொள்ளை. நறுமணம் நிறைந்த உனது திருவடியை நாடுகின்ற எனக்கு உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது. உணர்ச்சியுடைய வேகத்தால் இறைவா நடு நடுங்குகிறது. என் கைகள் இரண்டையும் தலையில் வைத்து உன்னை வணங்குகின்றேன். கண்ணீர் பொங்கி வருகிறது. உள்ளத்தில் இளம் சூடு தட்டுகிறது. அந்த உள்ளத்தை உனக்கே கோயிலாக்கியதால் நிலையற்ற உலக விஷயங்களை எல்லாம் மறந்து அவைகள் பறந்தோடுகின்றன. நாவால் உன்னை போற்றுகின்றேன் இறைவா. உனது திருவருள் விலாசத்துக்கு மேலும் மேலும் வெற்றி உண்டாக வாழ்த்துவாய் இறைவா. ஈசா, உன்னை நாடியிருப்பதே என்னுடைய வழிகள். நான் உன் உடைமை, நீ என்னை உடையவன். ஆகவே இறைவா, என்னுடைய துன்பங்களையெல்லாம் நீக்கி நல்லொழுக்கத்தை கடைபிடிக்குமாறு எனக்கு அருள் வழங்குவீராக என்று மாணிக்க வாசகர் இறைவனையே வேண்டுகின்றார். பாடல் இரண்டு. கொல்லேன் புரந்தரன் மாலயன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் எனது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எல்லேன் திரு அருளாலே இருக்கப் பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லாது எங்கள் உத்தமனே. சிவபெருமான் ஐயா அவர்களே, உங்கள் திருவருளுக்கு நான் பாத்திரமாகி இருக்கின்றேன். இந்திரன், விஷ்ணு, பிரம்மா முதலிய பெரிய பதவிகளை எனக்கு கொடுத்தாலும் நான் அதை வேண்ட மாட்டேன். என் குடியே அழிந்தாலும் உன் நண்பர்கள் அல்லாத மற்றவர்கள் நட்பை விரும்ப மாட்டேன். நரகம் புகுவதாக இருந்தாலும் அதை நான் இகழ மாட்டேன். மேலோய், உன்னை அல்லாது மற்ற தெய்வங்களை நான் மதிக்கவும் மாட்டேன் இறைவா. பாடல் மூன்று. உத்த மனத்தன் உடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மாலிவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊரூர் திரிந்தவர் தம் தம் மனத்தன பேச ஞான்று கொள் சாவதுவே. இறைவா, உன்னை எல்லோர்க்கும் மேலோன் என்றும் அப்பன் என்றும் என்னை உடையவன் என்றும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உனது நினைவில் நான் பித்து பிடித்தவன் போல் ஆக வேண்டும். நான் மயங்கியிருப்பதாக ஊரார் அவரவருக்கு தோன்றியவாறு பேசுகிறார்கள். செத்தவன் போன்று நான் அவைகளை பொருட்படுத்தாது உன் திருப்பாதத்தையே நினைத்து கொண்டிருக்கிறேன் இறைவா. பாடல் நான்கு.
சாவ முன்னால் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சம் அஞ்சி ஆவ எந்தா என்று அவிதாயிடும் நம்மவர் அவரே மூவர் என்றே எம் பிரானொடும் எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவர் என்றே இருமாந்து என்ன பாவம் திரிதவரே. படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய முத்தொழில்களை செய்கின்ற மும்மூர்த்திகள் தக்ஷன் நடத்துகின்ற வேள்வியிலே ஆட்டுத்தலையினை உண்டு மகிழ்கின்றனர். வீரபத்திரன் அடியுண்டு இறைவனிடம் முறையிட்டனர். பாற்கடல் கடைந்த பொழுது வந்த நலன்களை மகிழ்வுடன் ஏற்றனர். விஷம் என்னும் தீங்கு வந்த பொழுது ஐயோ என்று சிவபெருமானிடம் முறையிட்டு ஓடினர். பிரபஞ்சத்தின் இன்ப துன்பங்களுக்கு ஆளாகிய அவர்கள் நம் போன்று ஜீவர்களை ஆவார். இறைவா, அவர்களையும் காப்பாற்று என்று வேண்டுகிறார். பாடல் ஐந்து. தவமே புரிந்திலன் தன்மலரிட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கன்பருல்லாம் சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிக்காம் பவமே அருளுகண்டாய் அடியேற்கெம் பராபரமே. சிவபெருமான் ஐயா அவர்களே, நான் தவம் செய்யவில்லை, குளிர்ந்த மலர் தூவி உங்கள் திருப்பாதங்களை வாழ்த்தவில்லை, வீணில் பிறந்த பாதகன் நான். பக்தர்களுக்கு சொந்தமாக விளங்கக்கூடிய சிவபோதம் என்ற அழியா செல்வத்தை நான் அடையவில்லை. உன்னை அடைந்ததற்கான நல்ல பிறவியை எனக்கு நல்குவீராக என்று இறைவனிடம் வேண்டுகின்றார். பாடல் ஆறு. பரந்து பல்லாய் மலரிட்டு முட்டாத அடியை இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பருள்ளம் கரந்து நில்லா கள்வனே நிந்தன் வார்கழற்கு அன்பெனக்கும் நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே. விதவிதமான நல்ல மலர்களை நின் நண்பர்கள் கவனமாக எடுத்து உங்களை வாழ்த்துகின்றார்கள். உங்கள் அருளால் வேண்டியதெல்லாம் வேண்டியவாறு பெறலாம் என்னும் தெளிவு அவர்களுக்கு கிடைக்கிறது. அன்னவர் உள்ளத்தில் நீங்கள் ஒளிர்ந்திருக்கின்றீர்கள், மற்றவர் உள்ளத்தில் கள்ளனைப் போல் நீங்கள் மறைந்திருக்கின்றீர்கள். இடையின்றி உன்னை நாள் முழுவதும் ஏத்துவதற்கும் பாராட்டுவதற்கும் உண்டான மனதை எனக்கு அருள்வீராக இறைவா என்று வேண்டுகின்றார். பாடல் ஏழு. முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்ந்து முன்னால் செழும் மலர் கொண்டு எங்கும் தேட அப்பால் அப்பாலன் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகம் ஆடி கதியிலியாய் உளுவையின் தோளுடுத்து உன்மத்தம் மேற்கொண்டு ஒளி தருமே. பிரபஞ்சம் முழுவதும் சிருஷ்டித்த பிரம்மதேவன் தந்தையாகிய திருமால் முன்பு ஒரு காலத்தில் தன் தலையை கீழ் நோக்கி பேரூக்கத்துடன் பாதாளத்தில் தேடியும் அவருக்கு உன் திருப்பாதம் தென்படவில்லை இறைவா. அத்தகைய நீ எங்களுக்கு உபகாரம் செய்வோனாய் சுடுகாட்டில் பேய்களுடன் கூடி தாண்டவமாடி திருப்பாதம் காட்டி இறைவா, உங்களுடைய கருணைக்கு ஒரு அளவே இல்லை என்று இறைவனை வாழ்த்துகின்றார். பாடல் எட்டு. ஒளிதரும் காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் வெளிதரு காலம் எக்காலம் வருவது வந்து அதன் பின் ஒளிதரும் காலத்து உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரும் காலமுமாய் ஏற்று அவை காத்து எம்மை காப்பவனே. சஞ்சரிக்கின்ற வாயுவும் தீயும் நீரும் மண்ணும் ஆகாயமும் பிரபஞ்சத்தில் பிரளயத்தில் ஒடுங்கும். சிருஷ்டியும் பிரளயத்தை உண்டு பண்ணவல்ல காலத்தை இறைவா நீ ஆளுகின்றாய். எனது கொடிய வினையை அழிக்கும் மகா காலனாய் இருப்பாயாக. வினையும் காலமும் எங்களை வந்து பாதிக்காதபடி காப்பாற்றுவாயாக என்று மாணிக்க வாசகர் இறைவனையே வேண்டுகின்றார். பாடல் ஒன்பது. பவன் எம்பிரான் பனி மாமதி கன்னி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்னை இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. உலகுக்கெல்லாம் தலைவனாகவும் சந்திரசேகரனாகவும் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகவும் நல்லதையே உண்டு பண்ணக்கூடியதாகவும் அறிவு பெருவெளியாகவும் வெளியாகவும் இருப்பவன் இறைவன். அப்படிப்பட்ட இறைவன் அற்பனாக என்னையும் தனக்கு சொந்தம் என்று ஆட்கொண்டுள்ளான். அவன் ஆண்டவனாகவும் நான் அடிமையாகவும் இருப்பது வியப்புக்குரிய அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது என்று இறைவனை வேண்டுகின்றார். பாடல் பத்து. புகவே தகேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லாமணியே தகவே என்னை உனக்கு ஆட்கொண்ட தன்மை எப்புண்மையினை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணா அமுதே நகவே தரும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. இறைவனே, உன் நண்பர் கூட்டத்தில் பிரவேசிக்க நான் சிறிதும் தகுதி இல்லாதவன். அத்தகைய என்னை நீ ஆட்கொண்டது உன் முறைமைக்கே தகும், உங்கள் பெருந்தன்மையை காட்டுகிறது. கீழான மண்ணுலகில் இருப்போரை சிவஞானத்தால் நீங்கள் மேலுலகத்துக்கு மேலோகராக மாற்றுகின்றீர்கள். விண்ணுலகத்தில் இருப்போருக்கு சிவஞானம் வாய்க்காவிடில் அவர்கள் கீழோராகின்றனர். அப்பனே, அமிர்தமே, இறைவா, உனது இத்தகைய திருவிளையாடல் வியப்பாக இருக்கிறது என்று மாணிக்க வாசகர் இறைவனையே வாழ்த்துகின்றார். நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.